சொல்லும் பொழுதெல்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப கண்ணீரே கலங்குது. ஏன்னா அவர் வயசுக்கு அப்பா துண்டு வந்து போத்துறாரு, எங்கள் அண்ணன் வந்து துண்டு போத்துது. ஏன்னா நாங்களாம் சம்பாரிச்ச சொத்து இது ஒன்று தான்ப்பா, வேறு ஒன்றும் கிடையாதுப்பா. பணங்காசுகளை 1000 சம்பாதிக்கலாம். நாளைக்கு நாங்கள் இறந்தாலும் எங்கள் பேர்களை சொல்லக்கூடிய ஒரே சொத்து எதுனா அது நீங்கள் மட்டும்தான். இப்போ ரவிகாந்த் அப்பா இறந்தாரு, நாரதர் ஆறுமுகம் இறந்தாரு, வரிச்சூர் பழனி அப்பா இறந்தாங்க. ஆனால் இறந்தாலும் உங்கள் மனசில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அந்த மாதிரி இந்த நாடக கலைஞர் நாங்கள் இறந்தாலும் உங்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப சந்தோஷம். அப்பா அவர்களுக்கு நன்றி.
ஆமாம், இருவருக்குமே பொன்னாடை அணிவித்து பெருமை செய்தருடைய அன்புல கொண்ட தந்தையா அவர்கள் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. அதில் ஒரு விஷயம் சொன்னார், முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த அற்புதமான ஒரு நாடக கலைகளை தற்போது உள்ள இளைஞர்கள் இதெல்லாம் வளர்த்து வந்துகிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்னாரு. ஏன்னா என்னுடைய அப்பாவோட அப்பாவும் ஒரு நாடக நடிகர். ஏன்னா அந்த காலத்தில் வந்து இப்போ தான் அந்த ஒளிபெருக்கி இருக்கு, மின் ஒளியெல்லாம் உண்டு. அப்போ அதெல்லாம் கிடையாது. பச்சை மரம் தீப்பிடிச்சி எரியுமா, சுளுந்தங்கடின்னு ஒரு மலைக்குச்சி ஒன்று இருக்குது, அதில் தான் இங்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஒளிபெருக்கி இல்லாத காலத்தில் நாடகம் நடித்தவர் என்னுடைய அப்பச்சி, எங்கள் அப்பாவுடைய அப்பா. ஆமாம், என்ன வேஷம் போட்டாருன்னா அரிச்சந்திர நாடகத்தில் சந்திரமதி வேஷம் போட்டவர், குப்புசாமி அம்பலம் என்று பேர் வாங்கினவர். அவர் செய்த ஒரு தொழிலை வந்து நீ வரணும்னா எங்க அப்பா அன்புக்குரிய என்னுடைய தந்தையார் முத்தையா அவர்கள் ஆசைப்பட்ட.